Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தந்தை அல்லது தாய் வழங்கிய சொத்துக்களின் தான பத்திரத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு புதிய தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ வயது முதிர்ந்த நிலையில் பிள்ளைகள் பெற்றோரை வந்து கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் பெற்றோர்கள் எழுதி கொடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தெளிவான விளக்கத்தை இதில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பெற்றோர் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மகன்களோ அல்லது மகள்களுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து தானமாக வந்து எழுதி வைப்பாங்க. ஸோ அப்படி எழுதி வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கடைசி காலத்தில் அந்த பெற்றோர்களை வந்து கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தானம் பண்ணி கொடுத்த அந்த சொத்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லாது, அது செல்லாததாக வந்து கருதப்படும். அப்படி எழுதி கொடுக்கலாம் பெற்றோர்கள் இருந்தாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வயதான பிறகு பிள்ளைகள் கவனிக்காவிட்டால் பெற்றோர் வழங்கிய சொத்துக்களின் தான பத்திரத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த வயதான பெண் ஒருவரை அவரது மகன் சரியாக கவனிக்கவில்லை, இதையடுத்து மகனுக்கு வழங்கிய சொத்தை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு இதில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சொத்துக்கான தான பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி மத்திய பிரதேசத்தில் உயர்நீதிமன்றத்தில் அந்த பெண் வழக்கு தொடுத்தார். இதை விசாரித்த உயர்நீதிமன்றம் வயதான பெற்றோரை பிள்ளைகள் கவனிக்கவில்லை என்ற காரணத்துக்காக தான பத்திரத்தை, அதாவது தான செட்டில்மெண்ட் பண்ணுவோம், அதை வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் பிள்ளைகள் கவனிக்காவிட்டால் தானப்பத்திரம் செல்லாது என்று எந்த நிபந்தனையும் மனுதாரர் விதிக்கவில்லை, எனவே தானப்பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது. ஸோ இந்த மாதிரி வழக்கை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஸோ இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தானப்பத்திரம் செல்லாது என்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, அதாவது மனுதாரர் அந்த மாதிரி எதுவுமே வந்து விதிக்கலை, இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கலை, எனவே தானப்பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சாங்க. ஸோ இதை எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண் உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரவிக்குமார் மற்றும் சஞ்சய் கரோல் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்றது. விசாரணை முடிந்த நீதிபதிகள் நேற்று அளித்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூத்த குடிமக்களின் உணர்வுகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் உள்ளது. சொத்துக்களை எழுதி கொடுத்த பிறகும் பெற்றோரை பிள்ளைகள் கவனிக்காமல் போவது மிகவும் கவலை அளிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிள்ளைகள் கவனிக்காவிட்டால் பெற்றோர் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு மற்றும் மூத்த குடிமக்கள் சட்டத்தின்படி பிள்ளைகளுக்கு பெற்றோர் எழுதி கொடுத்த சொத்து ஆவணத்தை ரத்து செய்யலாம். அந்த தானப்பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்கலாம். இந்த சட்டம் மூத்த குடிமக்களுக்கு உதவி செய்வதற்காக உள்ளது. எனவே கூட்டு குடும்பத்திலிருந்து ஒதுக்கப்படும் மூத்த குடிமக்கள் விஷயத்தில் சட்டத்தை கடுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை விட அதில் தளர்வுகள் காட்டி சட்டத்துக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். சொத்துக்களை எழுதி வைத்தவருக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உடல் ரீதியான தேவைகளை சொத்துக்களை பெற்றவர் செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறினால் சொத்துக்களை எழுதி கொடுத்தது செல்லாது என்று அறிவிக்க முடியும்.
இவ்வாறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் அவங்கள பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா மகன்களோ அல்லது மகள்களுக்கோ வந்து அந்த சொத்தை வந்து தானப்பத்திரம் தான செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ தான செட்டில்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெற்றோரை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகன்களோ அல்லது மகள்களோ வந்து கேரி பண்ணல, அதாவது பிள்ளைகள் வந்து அந்த பெரியவங்களை கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் பெற்றோர் வழங்கிய சொத்து இருக்கும், அந்த சொத்துக்களோட தானப்பத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து கேட்டு வாங்கிடுறாங்க. ஸோ வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கிய இம்பார்ட்டண்டான ரோல் அப்படின்னு சொல்லலாம். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.